சாஃப்டான ஆப்பம் எப்படி பண்ணுறது பார்க்கலாங்க. ஒரு கிளாஸ் அளவுக்கு ரேஷன் பச்சரிசி, ரேஷன் புழுங்கல் அரிசி, 25 கிராம் உளுத்தம் பருப்பு, அரை ஸ்பூன் வெந்தயம் போட்டுட்டு நல்லா தண்ணி ஊற்றி நல்லா ஒரு 5 to 6 times கிட்ட நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நான் காலையில் ஒரு 10 மணி போல் இந்த மாதிரி ஊற வச்சேன். இப்போ வந்து ஒரு 4:30 5 o'clock போல் நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். மிக்சி ஜாரில் போட்டுட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சது எல்லாத்தையுமே வந்து ஒரு பாத்திரத்தில் ஊற்றிக்க போகிறோம். ஊற்றிட்டு நல்லா தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம். கல் உப்பு போட்டு நல்லா கை போட்டு கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா மூடி போட்டு ஒரு நைட் ஃபுல்லாக நம்ம வந்து அப்படியே விட்டுடலாம். மார்னிங் இப்போ பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி நல்லா வந்து பொங்கி வந்திருக்கும். இப்போ அதை நல்லா கிளந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஆப்பக்கடாய் நல்லா ஹீட் ஆன அப்புறமா ஒரு 2 கரண்டி மாவு இதில் ஊற்றி நல்லா அந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்க போகிறோம். இப்போ மூடி போட்டு ஒரு ஃபியூ மினிட்ஸ் நம்ம வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நல்லா வந்து வெந்து வந்திருக்கும். ஒரு சாஃப்டான ஆப்பம் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். அண்ட் சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.